Hi viewers, இது பாருங்க, இந்த பக்குவத்தில் நீங்கள் இதை வந்து உடைச்சா போதும். இன்றைக்கி செட்டிநாடு அம்மா கிச்சனில் கம்பு லட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். கம்பம் புல்லுன்னு சொல்லுவாங்க. ஸோ கம்பு, ஸோ அந்த கம்பை சேர்த்து நம்ம வந்து இன்றைக்கி வந்து ஒரு லட்டு செஞ்சு காமிக்க போகிறேன். ஸோ இந்த லட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தவங்க சொன்னாங்க. ஸோ இது ரொம்ப அவங்க செஞ்சுட்டு கொடுத்தாங்க, நல்லா ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. சரி ஓகே, நம்மளும் செஞ்சு நம்ம வியூவர்ஸ்க்கு ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இன்றைக்கி உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். அதுக்கு தேவையான பொருள்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கம்பு நான் வந்து ஒரு டம்ளர் எடுத்துருக்கிறேன், நடக்கடலை அரை டம்ளர், மூணு ஏலக்காய், இனிப்புக்கு வந்து நான் வந்து வெல்லம் சேர்த்துருக்கேன். அளவு பார்த்தீங்கன்னா நீங்கள் எதில் எடுக்கிறீங்களோ கம்பு அந்த ஒரு ஒரு ரேஷியோவுக்கு வந்துட்டு கால் பகுதி வந்து நடக்கடலை. ஸோ உங்களுக்கு நடக்கடலை டேஸ்ட்டு பிடிக்கும்னா நீங்கள் அரை பங்கு எடுத்துக்கலாம். ஸோ இந்த கம்பம் லட்டு பார்த்தீங்கன்னா, கம்பம் லட்டு, கம்பம் உருண்டை, நம்மளோட இஷ்டம் தான், நம்ம எது வேணாலும் சொல்லி நம்ம சொல்லலாம். ஸோ இது வந்துட்டு ரொம்ப நமக்கு வந்து ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸு, நம்ம பிள்ளைங்களுக்கு வந்துட்டு ஈஸியாக நீங்கள் வந்து கொடுத்துர்லாம். ஸோ அவங்களுக்கு வந்து வேறு ஏதாவது அவங்களுக்கு பிடிச்ச டிஷ்ஷு கூட இதையும் ஒன்று நீங்கள் சேர்த்து சேர்த்து கொடுக்கலாம். ஸோ பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரையும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ வாங்க நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ இந்த கம்பை மட்டும் நம்ம வந்து வறுத்துக்கலாம். அடுப்பு வந்து மீடியமாக வச்சுக்கோங்க, ஏன்னா இது வந்து பொரிய ஆரம்பிச்சிரும். ஸோ அதனால் நம்ம வந்து ரொம்ப பொரிஞ்சிடாமல் வறுக்கணும். ஃப்ளேம் வந்து கொஞ்சம் மீடியமாக வச்சு நீங்கள் இந்த மாதிரி வறுங்க. பாருங்கள், நல்லா வறுப்படுது. இப்போ தான் வெடிக்க ஆரம்பிக்குது. நீங்கள் வறுக்கிறப்ப நல்லா வாசம் வரும். இங்கே பாருங்கள், கார்ன் வெடிக்கும்ல, அது மாதிரி வெடிக்கும். ஸோ இந்த பக்குவத்தில் நீங்கள் வந்து ஆஃப் பண்ணிடுங்க. நல்லா எல்லாமே வறுபட்டுருச்சு பாருங்கள், அந்த கலரே உங்களுக்கு தெரியுது பாருங்கள். ஸோ இதை வந்து நம்ம வந்து கொட்டி வச்சிடலாம். இது வந்து தனியாக ஆறட்டும். இப்போ அதுக்குள்ளேயும் நம்ம வந்து நடக்கடலையை வறுத்தரலாம்.
இதில் வந்து உங்களுக்கு அந்த நடக்கடலையோட டேஸ்ட் பிடிக்கும்னா நீங்கள் வந்து அரை டம்ளர் போட்டுக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் கால் டம்ளர் கூட போட்டுக்கலாம். ஸோ நான் வந்துட்டு ஒரு டம்ளர் கம்புக்கு அரை டம்ளர் நடக்கடலை போட்டிருக்கேன். நீங்கள் வந்து அளவு வந்து டம்ளர் தான் அப்படின்னு இல்லை, நீங்கள் எதில் எடுக்கிறீங்களோ அதில் வந்து கால் பங்கு நடக்கடலை, இல்லை அரை பங்கு, அதுக்கு மேலே போவேணாம். இந்த நடக்கடலை வந்து நல்லா வறுத்துட்டு தோல் வந்து எடுத்துடணும். இப்போ உங்களுக்கு வெளியில் வந்து வறுத்த கடலையே விற்கிதுன்னா நீங்கள் வாங்கிட்டு வந்து தோலை வந்து நல்லா உதுத்துட்டு அதை நீங்கள் இது கூட சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா வறுபட்டுருச்சு. இது கூட ஒரு மூணு ஏலக்காய், இதையும் லைட்டாக அதோட அப்படியே வறுத்துக்கோங்க. இதை வந்து நம்ம எடு தனியாக எடுத்து வச்சு ஆற வைக்கலாம். ஆறனதுக்கப்புறம் தான் நம்ம அது தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம அரைக்க போகிறோம். இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து நெய் ஊற்றிக்கோங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. நெய் நெய் வந்து நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ இதில் வந்துட்டு உங்களோட விருப்பம், முந்திரி பருப்பு போட்டுறாந்தா போட்டுக்கலாம், ஆல்மண்ட் நீங்கள் போடுறா இருந்தாலும் போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி வந்துட்டு பிஸ்தா பருப்பு போடுறேன். ஸோ அந்த பிஸ்தா பருப்பை வந்து லைட்டாக அந்த நெய்யில் வந்துட்டு நீங்கள் வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இது வந்து நம்ம எதுக்குன்னு நம்ம உருண்டை செய்கிறப்ப நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அடுப்பை சிம்மில் வச்சு பிஸ்தா பருப்பை வந்து நல்லா அந்த மாதிரி ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இது பார்த்திங்கன்னா ஆறுன உடனே தான் நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும். ஸோ லைட்டாக உங்களுக்கு கலர் டேர்ன் ஆனோடனே ஆஃப் பண்ணிடுங்க, இல்லைன்னா ரொம்ப கருகிரும். ஓகே, போதும். ஸோ இந்த சூட்லேயே அது வந்துட்டு இருக்கட்டும். இது நான் உங்களுக்கு வந்து உருண்டை பிடிக்கிறப்ப காமிக்கிறேன். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்துட்டு இந்த கம்பு, இந்த ஏலக்காய்லாம் நம்ம ஃபஸ்ட்டு போட்டு இதை வந்து நம்ம அரைச்சிடலாம். கம்பு வந்து கொஞ்சம் நீங்கள் நல்லா நைஸாகவே அரைச்சிக்கோங்க. இதை வந்து நம்ம அரைச்சிக்கலாம். இதை அரைச்சிட்டோம். இப்போ இது கூட நம்ம நடக்கடலையை போட்டு இதை வந்து நைஸாக அரைக்கக்கூடாது. ஒன்று ரெண்டாக அரைச்ச உடனே நம்ம இதை வந்து எடுத்துடணும். அதனால் நான் என்ன பண்ணுறேன், ஃபஸ்ட்டு இதை வந்து ஒரு பாத்திரத்தில் கொட்டி வச்சுக்கிறேன். இப்போ வந்து கடலையை போட்டு நம்ம வந்து கொர கொரன்னு அரைச்சிக்கலாம், ரொம்ப அடைக்க வேணாம். அப்போ தான் நீங்கள் சாப்பிட்றப்ப உங்களுக்கு வந்து ஒரு மாதிரி க்ரன்ச்சியாக இருக்கும்.
இங்கே பாருங்கள், இந்த பக்குவத்தில் நீங்கள் இதை வந்து உடச்சா போதும். ஸோ இப்படி இருந்தால் தான் உங்களுக்கு உருண்டை பிடிச்சி சாப்பிட்றப்ப உங்களுக்கு ஒரு மாதிரி க்ரன்ச்சினஸ் கிடைக்கும். பாருங்கள், இப்போ நம்ம இது எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ நான் இதில் என்ன பண்ணுறேன்னா, ஒரு பிஞ்ச் சால்ட். இப்போ உங்களுக்கு அந்த டேஸ்ட் வந்து நல்லா ஹைலைட் பண்ணி கொடுக்கும், தூக்கலாக இருக்கும். ஸோ இது வந்து நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் வந்து உருக்கியிருக்கேன். இதையும் நம்ம இது கூட சேர்த்து ஆட் பண்ணணும். ஃபஸ்ட்டு இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸியானது தான். நம்ம வீட்டிலே நல்லா ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் நம்ம கொடுக்கலாம். இதிலே பார்த்தீங்கன்னா நீங்கள் வேறு என்னென்ன தானியங்கள் சேர்க்கலாமோ அது ஒவ்வொரு தானியத்தோட இந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். ஸோ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணுறத விட இப்போ கம்புன்னா கம்புல ஒரு லட்டு, கேழ்வரகுனா கேழ்வரகுல, அப்படி தனித்தனியாக நீங்கள் வந்து செஞ்சு சாப்பிடுங்க, அது இன்னும் நல்லாயிருக்கும். ஸோ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணுறப்ப அதனோட டேஸ்ட் வேறையாக இருக்கும். ஸோ நீங்கள் தனித்தனியாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அதில் எது ரொம்ப பிடிச்சிருக்கோ அதை வந்து நம்ம திரும்ப செஞ்சு சாப்பிட்லாம், பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம். இப்போ இதில் வந்து நெய் ஊற்றி ஆட் பண்ண போகிறேன். இப்போ இதில் வந்துட்டு இன்னும் கொஞ்சம் நான் நெய் உருக்கி ஊற்றுறேன், ஏன்னா பத்தலை. ஏன்னா இது வந்து பாருங்கள், நம்ம தண்ணியெல்லாம் ஆட் பண்ணக்கூடாது. ஸோ அந்த நெய்யிலே தான் நம்ம வந்து இதை வந்து ரெடி பண்ணணும். ஸோ நீங்கள் இந்த மாதிரி கையில் இந்த மாதிரி இப்போ சேர்த்து பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு அந்த பிடிக்கிறப்ப அது தெரியும். ஸோ உங்களுக்கு வந்து இதில் வந்து நெய் ஆட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நீங்கள் அதை வந்து மாவை வந்து ரெடி பண்ணணும். இப்போ நம்ம கொஞ்சம் நெய் கையில் நீங்கள் தடவிக்கங்க. தடவிட்டு இதை பாருங்கள், இது நல்லா உருண்டை உருட்டுற அளவுக்கு இருக்குது. இப்போ இதை நம்ம வந்து பிடிக்கலாம். உங்களுக்கு சைஸ் எந்த சைஸுக்கு வேணுமோ நீங்கள் இதை வந்து பாருங்கள், அழகாக வருது. ஸோ இந்த மாதிரி பிடிச்சிக்கோங்க. இதில் வந்துட்டு முந்திரி பருப்போ பாதாம் பருப்போ பிஸ்தா பருப்போ ஏதோ ஒன்று அந்த உருண்டை உள்ளே வச்சு நீங்கள் வந்துட்டு இந்த லட்டு மாதிரி அப்படி இந்த ஷேப்புக்கு பிடிங்க. உள்ளே வந்து இப்படி வச்சிடலாம், இல்லைன்னா மேலாப்பில் வெளியில் தெரிகிற மாதிரியும் நீங்கள் வந்து இந்த நட்ஸை வந்து வைக்கலாம்.
ஸோ நான் வந்துட்டு உள்ளுள்ள தான் உள்ளே தான் வைக்கிறேன். ஒரு நட்ஸ் எடுத்துட்டு அது உள்ளே வச்சுட்டு நான் வந்து லட்டு பிடிக்கிறேன். மீடியம் சைஸாகவே நீங்கள் எடுத்து லட்டு பிடிங்க. அப்போ தான் இது வந்துட்டு உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு வேஸ்ட் ஆகாமல் சாப்பிடுவாங்க. ஸோ இங்கே பாருங்கள், இந்த மாதிரி. ஸோ ஒவ்வொரு லட்டுக்குள்ளேயும் ஒவ்வொரு நட்ஸ் வச்சுக்கோங்க. அப்போ அவங்களுக்கு சாப்பிட்றப்ப உள்ளுக்குள்ளே வந்துட்டு இந்த நட்ஸு வந்து கடிக்க கடிக்கிறப்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இது மாதிரி நம்ம இதில் இருக்கிற எல்லாத்தையும் நம்ம வந்து உருண்டை பிடிச்சிக்கலாம். இது வந்து கம்பம்புல்லு லட்டு. நீங்கள் வந்து கருப்பட்டி இருந்தால் கருப்பட்டி கூட சேர்த்துக்கலாம், நாட்டு சக்கரை இது எல்லாமே சேர்த்துக்கலாம், உங்களோட இஷ்டம்தான். ஸோ இது எதுவுமே வேணாம் அப்படின்னு சொன்னாக்கா நீங்கள் வந்து பேரிச்சம்பழத்தை நீங்கள் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அந்த விதையை வந்து எடுத்துட்டு நம்ம இதெல்லாம் வறுத்துட்டு அரைக்கிறப்ப அதையும் சேர்த்து நீங்கள் வந்து அரைச்சிக்கலாம். அதுவும் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா நேச்சுரல் ஸ்வீட்டாக இருக்கும். இடையில இடையில நீங்கள் நெய் கையில் வந்து தொட்டுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல்லை ப்ரெஸ் பண்ணி வைங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடுற வீடியோலாம் நீங்கள் உடனே உடனே பார்க்கலாம். நன்றி.